Hi friends, welcome to Chittigai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரொம்ப சிம்பிளாக செம்ம டேஸ்ட்டாக தக்காளி சாதம் தான் எப்படி செய்யுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் அடுப்பில் வச்சு 3 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. 1 ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 துண்டு பட்டை, பிரிஞ்சி இலை 2, சின்னதாக இருந்ததுனால 2 சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, நீட் வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம் 2 சேர்த்து வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கிடலாம். வெங்காயம் மீடியம் சைஸாக இருந்ததுனால 2 எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த அளவு பொன்னிறமாக வதக்கினா தான் கரெக்டாக இருக்கும், சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற வர வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை கம்மி பண்ணினீங்கன்னா அடி பிடிக்காது. இஞ்சி பூண்டு விழுது வதக்கியாச்சு. மீடியம் சைஸில் நீட் வாக்கில் கட் பண்ணி எடுத்த தக்காளி 2, ஒரு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டையுமே சம அளவு எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா குழைவாக வதங்கிடணும், அப்போ தான் சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் அடுப்பை நான் கம்மி பண்ணியே தக்காளி வதக்கிக்கிறேன். தக்காளி இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடலாம். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு, அடி பிடிக்கவும் இல்லை. அடுப்பை கம்மியாக தான் வச்சுருந்தேன், அதான் அடி பிடிக்காமல் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ மசாலா சேர்த்துடலாம். மஞ்சள் பொடி கொஞ்சமாக, வத்தல் பொடி அரை ஸ்பூன், மல்லிப்பொடி 1 ஸ்பூன், கரம் மசாலா பொடி 1 ஸ்பூன் சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரை வதக்கிடலாம். மசாலா எந்த அளவு டேஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளோட சாப்பாடு டேஸ்ட்டும் இருக்கும். மசாலா எல்லாம் சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துடலாம். பெரிய டம்ளருக்கு 1 டம்ளர் அரிசி எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். அரிசி எடுத்து அதே டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அரிசி எதை வச்சு அளந்து எடுக்கிறீங்களோ அதே அளவில் தண்ணி எடுத்துக்கோங்க. 1க்கு 3 எடுத்தாலே சாப்பாடு கரெக்டாக இருக்கும். ஆனால் நமக்கு சாப்பாடு ஆறும்போது ரொம்ப விரைச்சி போயிடும். நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடுதோம், மத்தியானம் சாப்பாட்டுக்கு அது ரொம்ப விரைச்ச மாதிரி ஆயிரும். ஆனால் 1க்கு 4 எடுக்கும்போது சாப்பாடு அவ்வளோ சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். அதனால தான் நான் 1க்கு 4 எடுத்திருக்கேன். காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது. தேவையான அளவு உப்பு சேர்த்து லைட்டாக கலந்து விட்டு குக்கரை மூடி போட்டு 4 விசில் விட்டுறலாம். விசில் வரட்டும், வெயிட் பண்ணலாம்.
4 விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டீம் இறங்கின உடனே மூடியை ஓப்பன் பண்ண வேண்டாம். ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை திறந்து சாதத்தை லைட்டாக கலந்து விட்டுடலாம். சாதம் நல்லா வெந்திருக்கு, குழையவும் இல்லை, நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டான தக்காளி சாதம் ரெடி. காலையில் அவசரமான நேரத்துக்கு இந்தமாரி ரொம்ப சிம்பிளான செம்ம டேஸ்ட்டான தக்காளி சாதம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சைடிஷாக பொட்டேட்டோ சிப்ஸ் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா CHITTIGAI SAMAYAL சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பனைமரம் வளர்ப்போம், நிலத்தடி நீரை பெருக்குவோம்.